Hello viewers, welcome back to Yamuna cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பெண்டிங் வீடியோஸ் தான். ஷார்ட்ஸில் போட்டிருந்த வீடியோஸ்லாம் பெண்டிங்காக இருந்தது. அதை லாங் வீடியோஸ் தான் இப்போ போஸ்ட் பண்ண போகிறோம். தர்பூசணியில் அல்வா எப்படி செய்கிறன்றது பார்க்கலாம். தர்பூசணியை க்யூப் க்யூபாக கட் பண்ணி சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ எப்போ சீசன்ஸ் இருக்கோ அந்த சீசனில் தர்பூசணி வாங்கி இந்த மாதிரி அல்வா செஞ்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். கடாயில் சீட்ஸ் இருக்கக்கூடாது, வாய்க்கு வாய்க்கு வரும், அது சரியாக அரைப்படாது. அதனால் வெறும் ஃப்ரூட்டை மட்டும் எடுத்து நம்ம அரைச்சி வச்சுக்கணும். இது கூட பால் எடுத்துக்கிறேன். அதில் கூட வந்து கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன் பாலில். காய்ச்சின பால்னால் எடுத்துக்கலாம், இல்லை பச்சை பால்னால் எடுத்துக்கலாம். எப்படி இருந்தாலும் நம்ம வந்து கடாயில் ஊற்றி நம்ம கலக்கும் போது காஞ்சிடும் பால், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த ஃப்ரூட்டோடு சேர்ந்து இந்த பால் கார்ன்ஃப்ளவரோட மிக்ஸை எடுத்து நம்ம இதில் ஊற்றி நல்லா ஹீட் பண்ணி கலரினே இருக்கணும். கலர கலர கலர் திக்காகும் நம்மளுக்கு. இப்போது நம்ம என்ன பண்ணலாம், பவுடர் சுகர் போட்டுக்கலாம். எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பவுடர் சுகர் போட்டுக்கலாம். நம்ம கூடவே தான் இருக்கணும். நம்ம விட்டுட்டு விட்டுட்டு போயிட்டோம்னா அடி பிடிச்சிக்கும். பாருங்கள், அது திக்காக ஆக ஆக நம்மளுக்கு நல்ல கலர் கொடுக்குது பாருங்கள். இது கலரே தேவையில்லை. லாஸ்ட்டாக வேணும்னா ஃபுட் கலர் போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். ஆப்ஷனல் தான் அது. சில பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க ஃபுட் கலரு. அது கொதிக்க கொதிக்க நம்மளுக்கு வந்து ரியல் கலரே வந்துச்சு பாருங்கள். நம்ம வாட்டர்மெலனோட கலரே வருது பாருங்கள். இந்த மாதிரி கூடவே இருந்து கிண்டிகிட்டே இருக்கணும். கொஞ்சம் நேரம் டைம் எடுக்கும், கொஞ்சம் பொறுமை வேணும் நம்மளுக்கு. பொறுமையாக இருந்து கலரிட்டே இருக்கலாம். இதெல்லாம் வந்து அம்மா வீட்டில் லீவில் செஞ்சது. இப்போ லீவ் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கே வந்தாச்சு. ஸ்கூல் ரீஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ 10 to 15 days ஆயிடுச்சு. எல்லாம் ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் வீடியோ என்னால் போஸ்ட் பண்ண முடியல, ரொம்ப டிலே ஆகிடுச்சு. ரெகுலர் ஒர்க் அதிகமாகிடுச்சு. இப்போ பாருங்கள், நெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். நல்லா நெய் விட விட ஒட்டாமல் வருது பாருங்கள். நான்ஸ்டிக் பேன் இருந்துச்சுன்னா அதில் கூட பண்ணிக்கோங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
எங்ககிட்ட வந்து நிறைய குவான்டிட்டி செய்கிறதுனால இது வந்து எங்ககிட்ட குட்டியாக தான் இருக்குது. ஸோ வந்து இந்த கடாயில் செஞ்சோம் நாங்கள். இல்லாதவங்க இந்த மாதிரி கடாயில் கூட செஞ்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டு கலரிட்டே இருக்கணும். நிறைய நெய் விட்டுட்டிங்கன்னா முதலே நல்லா இருக்காது. தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலர்னோன்னா ஒட்டாமல் வரும். அல்வா பதத்துக்கு வரும், சூப்பராக இருக்கும். ரொம்ப கெட்டியாகவும் எடுத்துடாதீங்க, ரொம்ப தண்ணியாகவும் எடுத்துடாதீங்க. திட்டமான பதத்துக்கு எடுத்துங்க. ஒரு பிளேட்டில் நல்லா வந்து நெய்யை அப்ளை பண்ணி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம வந்து ஒரு கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்த பிறகு அதை எடுத்து பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். தேவையான நட்ஸ் எல்லாமே நம்ம வந்து சாப் பண்ணி போடுறதோ இல்லை முழுசாக போடுறதோ போட்டுக்கலாம். பாருங்கள், எடுத்து போடும்போது அப்படி நூல் நூலாக வர மாதிரி இருக்கணும். அப்போ தான் கரெக்டான பதம். ஆறுன பிறகு எடுத்து சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். நான் முந்திரி மட்டும் லைட்டாக வறுத்துட்டு அதை வந்து மேலே டெக்கரேட் பண்ணுற மாதிரி வச்சுருக்கேன். இது கூட பாதாமும் போட்டுக்கலாம், பிஸ்தாவும் போட்டுக்கலாம், திராட்சை கூட நம்ம வறுத்து போட்டுக்கலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.